நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கள் கிழமை. இன்று தாய் திரு அவை தூய கன்னிமரியாவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. ஆரோக்கிய அன்னையின் விழாவாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். இறைவாக்கினர் மீகா நூலின் வார்த்தைகள் இன்று நினைவு கூறப்படுகிறது. இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். இந்த வல்லமையான வார்த்தையின் வழியாக மகனாகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டதையும், அதற்கு முன் தயாரிப்பாக கன்னிமரியாவை ஆண்டவராகிய கடவுள் தெரிந்தெடுத்ததையும் நாங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்கிறோம். இந்த ஆசீர்வாத கிருபை எங்களுக்காக நீ செய்த சிறப்பு திட்டங்களுக்காக நன்றி செலுத்தி, எங்கள் தாய் மரியாவுக்காக நன்றி செலுத்தி உம்மை துதித்து போற்றுகிறோம்.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைவேன். இந்த மனுக்குலம் ஆண்டவரில் மகிழ்ச்சி அடைய கடமைப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்தாமே இந்த மனுக்குலத்தை மீட்டெடுக்க திட்டங்களை தீட்டியவர். அவர்தாமே இந்த மனுக்குலத்தை மீட்டெடுக்க மீட்பின் திட்டத்தை முன்வகுத்தவர். அவர்தாமே இந்த மீட்பின் திட்டத்திற்கான கதாபாத்திரங்களை அவர் தெரிந்தெடுத்தவர். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் மகிழ்ந்து புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். கடவுள் மீட்பின் திட்டத்தில் வல்லமையாய் செயலாற்றுகிறவர். அவருடைய பேரன்பின் வழியாகவே இந்த செயல்களை செயல்படுத்துகிறார். நம்மை ஏனோதானோ என்று அல்ல, அவருடைய பேரன்பின் அடையாளமாக அவர் வைத்து நம்மை மீட்டெடுக்க விரும்புகிறார். இதே பேரன்பு நம்மிடமிருந்தும் வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நல்ல தெய்வத்தை உள்ளத்திலே நினைத்து பேரன்போடு செயலாற்றுகிற நாம் இணைந்து பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஆழமாய் சிந்திக்கிற பொழுது நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். காரணம், அவர் நன்மைகளால் நம்மை நிறைவாக்கினவர். மீட்பு திட்டத்தில் நாம் ஒரு பொருட்டாக இல்லாதிருந்தும் நம்மை உயர்த்தியவர். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தாய் மரியா வழியாக நீ செய்த மீட்பு திட்டத்தினுடைய அற்புதமான செயல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாய் இன்றைக்கும் எங்களுக்கு தாயாக நின்று செயலாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நல்ல தாயின் வழியாக நீர் செய்து கொண்டிருக்கிற மகத்தான காரியங்களுக்கு நன்றி கூறி நாங்களும் உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.